ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வ ஆலயம் செல்வம், ஆண்டவர் அருள் ஆசி பெறுவோம். ஆலயம் செல்வம், ஆண்டவருடைய அருள் ஆசி பெறுவோம் என்று நம்பிக்கையோடு நாள்தோறும் வருகின்ற நமக்கெல்லாம் தித்திக்கும் ஒவ்வொரு நாளும் புதிய நாளாக கடவுள் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை தொன்று தொட்டு நம்முடைய பாரம்பரியத்தில் ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூறாவது நூற்றாண்டுகளிலிருந்து அல்லது ஆண்டுகளிலிருந்து இந்த பக்தியானது அற்புதமாக நம்முடைய வாழ்வோடு, கிறிஸ்துவியலோடு, நம்முடைய குடும்ப வாழ்வோடு ஒன்றிணைந்ததுதான் இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை பக்தி. குறிப்பாக இயேசுவின் திரு இருதய ஆண்டவருடைய பக்தி. மார்கரெட் மரியம்மாளுக்கு திரு இருதய ஆண்டவர் தன்னுடைய இதயத்தை காண்பித்து காட்சி கொடுக்கின்ற பொழுது பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் தான். இந்த உலகத்தை, இந்த மானிடத்தை நான் அன்பு செய்கிறேன், ஆனால் என்னவோ இவர்களுடைய அன்பை புறக்கணிக்கிறார்கள், நீயாவது அன்பு செய்ய மாட்டாயா என்றெல்லாம் திருதி ஆண்டவருடைய காட்சியில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. நிச்சயமாகவே அந்த அன்புக்கு பாத்திரமாக நாம் இருப்பது தான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்வு. அதில் இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நம்மை நாம் சுய ஆய்வு செய்ய, சுத்திகரிப்பு செய்ய ஒரு அழகான வாய்ப்பு. நம்முடைய குடும்பங்களில் திருதி ஆண்டவருடைய பக்தியிலும் வளர ஒரு அற்புதமான வாய்ப்பும் அழைப்பும் தான் இந்த மாதத்தின் முதல் வெள்ளி. இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அழகான சிந்தனை, இன்றைய நாளுடைய இறை வார்த்தையோடு நம்முடைய வாழ்வியலை நாம் அலச ஒரு அழகான வாய்ப்பு. அன்புக்குரியவர்களே, பழங்காலத்தில் கிரேக்க நாட்டில் ஏத்தன்ஸ் நகரில் ஒரு புகழ்பெற்ற ஒரு சிற்பி இருந்தார். அந்த நாட்டினுடைய அரசன் அந்த சிற்பியை அழைத்து, இந்த மக்கள் நேரங்களை விரயம் செய்கிறார்கள், நேரத்தினுடைய முன்னுரிமையும் முக்கியத்துவமும் இந்த மக்களுக்கு தெரிவது கிடையாது, ஆகவே நேரத்தை உணர்த்துவது போல ஒரு சிலையை வடித்து கொடு. இந்த சிற்பிக்கோ அது எப்படி நேரத்திற்கான ஒரு சிலையா? ஒரே குழப்பம். இருந்தாலும் கடைசியில் இவ்வாறு ஒரு சிலையை அவர் வடித்தார். எப்படி என்றால், ஒரு மனிதன் வேகமாக ஓடுவது போல, தலைமுடி முன்னாடி தொங்குவது போல அந்த சிலையானது வடிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசன் கேட்கிறார், இது என்ன, இதனுடைய விளக்கம்தான் என்ன? அரசே, நேரமானது வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது, விழிப்பு உள்ளவர்கள்தான் அதை பிடித்து கொள்கிறார்கள். தலைமுடி முன்னாடி தொங்குவது போல விழிப்பானவர்கள் தான் அந்த நேரத்தை தனதாக்கி கொள்கிறார்கள். விழிப்பற்றவர்கள் நேரமும் காலமும் போய்விட்டது என்று வருத்தமும் பிதற்றமும் அடைகிறார்கள் என்று அந்த சிற்பி சொன்னானாம். அதுபோல நேரம் போல வாய்ப்புகள், opportunity is giving to us. கடவுள் நிறைய வாய்ப்புகளை நமக்கு தருகிறார். மாறுவதற்கான வாய்ப்பு, மாறுதல் பெறுவதற்கான வாய்ப்பு, சரி செய்வதற்கான வாய்ப்பு, சுய ஆய்வு செய்வதற்கான வாய்ப்பு, மறுபரிசீலனை நம்மை பற்றி நம்முடைய துறவு வாழ்வோ குடும்ப வாழ்வோ தனிப்பட்ட நிறைய வாய்ப்புகள். God is pouring out, pouring out, pouring out Very many opportunity to get a change, இல்லையா? அதற்காக தான் ஒவ்வொரு நாளும் ஆன்மீகத்தின் தேடலாக. அதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. அந்த ஏராளமான வாய்ப்புகளை எங்கே கொடுக்கப்பட்டது என்றால் கொரசி நகர், பெத்சாயிதா, கஃபர்நாகும். இந்த மூன்று நகரங்களில் இயேசு செய்த வல்ல செயல்கள், புதுமைகள், ஏராளமான பணிகள் அதிகமானால் அவர்கள் மாறாமல் எந்த மாற்றத்தையும் அசைவும் கொடுக்காமல் இருந்தால் ஆண்டவர் இயேசு கோபப்படுகிறார், சாடுகிறார். கொரோசி நகரே ஐயோ கேடு என்கிறார், அல்லது பெத்சாயிதா நகரே ஐயோ கேடு. ஆக ஆண்டவருடைய கோபத்திற்கான காரணம்தான் என்னவாக இருக்கும்? நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டும் அதை சரியாக பயன்படுத்தாமல் உதாசீனப்படுத்துது. சில விஷயங்களை நம்ம ஆராயலாம். ஒரு மூன்று காரணங்கள் ஏன் இந்த மூன்று நகரங்கள் ஆண்டவர் இயேசுவால் சபிக்கப்பட்டன, கோபப்படுத்தப்பட்டன, சாடப்பட்டன என்றால், நம்பர் ஒன், இந்த Chorazin, Bethsaida, Capernaum, it's a developed city. மிகப்பெரிய வளர்ந்த நகரங்கள். வளர்ந்த நகரங்கள் கடவுளை கண்டுகொள்ளவில்லை. காரணம், அவருடைய எண்ணமும் கவனமும் வேறு விதமாக இருந்தது. நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் எண்ணமும் கவனமும் ஆண்டவர் இயேசுவை கண்டுகொள்கின்றோமா? முதல் கேள்வி. இரண்டாவதாக, இந்த கஃபர்நாவும், கொரோசின், பெத்சாயிதா இந்த மூன்று நகரங்களும் அவர்கள் கொடுத்த முதன்மையும் முன்னுரிமையும் புகழுக்கும் வியாபாரத்திற்கும் அல்லது பதவிக்கும் மிகப்பெரிய அந்த முன்னுரிமை தான். முதன்மையான இடம் கடவுளுக்கு அல்ல. அதனால் இந்த இடம் சபிக்கப்பட்டன. ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில் யாருக்கு எதற்கு முன்னுரிமை, முதலிடம்? மூன்றாவது காரணம் கொரோசின், பெத்சாயிதா, பிறகு கஃபர்நாம். மூன்றாவது காரணம் குறுகிய பார்வை, narrow mindedness of these particular cities of Chorazin, Bethsaida and Capernaum. ஏன் நேரோ மைண்ட்னா, ஆண்டவர் வருகிறார் அல்லது ஆண்டவருடைய அந்த ஆட்கள் சாதாரணமாக பார்த்தாங்க. They were looking at Jesus a ordinary person, looking at the Jesus ministry with ordinary view. ஆகையால் அந்த குறுகிய பார்வை அவருடைய வளர்ச்சிக்கு இடமில்லாமல் போனது. ஆக நமக்கும் பரந்த மனப்பான்மையோடு நாம் வாழ வளர அற்புதமான வாய்ப்பும் அழைப்பும் தான் இந்த நாள் என்பதை உணர்வோம். இறைவனை நாம் அடையாளம் கண்டு கடவுளுக்கு முன்னுரிமை முதலிடமும் கொடுத்து ஆண்டவர் தரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் அழைப்புகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய மனிதர்களாக, மக்களாக, குடும்பமாக, திருமண குடும்ப துறவு வாழ்வு அமைய ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.